Welcome to sembavinveedu. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, தர்பூசணியோட தோல்ல எப்படி தோசை சுடுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். யூஸ்வலாக நம்ம வந்து தர்பூசணியில இருக்கிற இந்த சகப்பு கலர் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்ருவோம். இதை வந்து நம்ம வெளியில தூக்கி போட்டுருவோம். இதை தூக்கி போடாம இதை வச்சு நம்ம எப்படி தோசை செய்யறது எப்படி தோசை செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெட்டாக இருக்கிற பழத்தெல்லாம் அப்படியே நல்லா வந்து எடுத்துருங்க. இதை வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். வெயிலுக்கு வந்து தர்பூசணி வந்து ரொம்பவே நல்லது. நல்ல குளிர்ச்சி உள்ள ஒரு பழம் தர்பூசணிங்கிறது. ரெட்டிஷ் வந்து கொஞ்சம் கூட அந்த தோலில் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக வந்து எடுத்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் குட்டி குட்டி பீஸாக போட்டாச்சு. பின்னாடி இருக்கிற அந்த க்ரீன் கலரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இந்த ரெட்டாக இருக்கிறத மட்டும் எடுத்தீங்கன்னா, அந்த பழத்தை மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தர்பூசணியோட தோலை போட்டுக்கோங்க. ஒரு முக்கால் கப்பு ரவை போட்டுக்கோங்க. அரிசி மாவு, புழுங்க அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு அரை கப்பு போட்டுக்கோங்க. கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். மாவை அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா அது சரியாக அரைபடாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு தோசையில் வந்து வராது ஒழுங்காக, தோசை ஒழுங்காக வராது. ஸோ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். பாருங்க, இந்த கசடெல்லாம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக தோசை ஊற்றுற பதத்துக்கு இருந்தால் போதும். அந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை சுட்டுறலாம். ஒரு தவா வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்து எண்ணெய் வந்து தடவிக்கோங்க. இப்படி
தோசைக்கல் சூடாயிருச்சு. இப்போ நம்ம மாவை எடுத்து தோசை ஊற்றிக்கலாம்.
ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம ரவை, அரிசி மாவு, கடலை மாவு எல்லாமே போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் தர்பூசணியோட தோல் போட்டிருக்கோம். தர்பூசணி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட தோலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அந்த பழத்தோட முழு சத்தையும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஒரு பக்கம் தோசை வெந்துருச்சு. இப்போ அழகாக எடுத்து திருப்பி போட்டுடலாம். தோசை நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். சூப்பரான தர்பூசணி தோலில் சத்துள்ள தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த தோசையை ஊற்றிக்கலாம். இந்த தர்பூசணி தோல் தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை இந்த ரெட் சட்னியோட சேர்த்து காம்பினேஷனோட சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப தனிங்க. இந்த ரெட் சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏழு வகை சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. அதை பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுக்குமே காம்பினேஷன் வந்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.